இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் பெயரால் பேய் ஓட்டியவர். மாற்கு நற்செய்தி நூல் பிரி ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பத்தெட்டு முதல் நாற்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை பின்பற்றாத ஒருவரின் பேய் ஓட்டும் பணி பற்றிய நிகழ்ச்சி இது. கிறிஸ்தவ சமயத்தை சாராத பேய் ஓட்டிகளை பற்றிய ஒரு சிந்தனை தான் இங்கே உள்ளது. இயேசுவின் பெயரை பயன்படுத்தி இவர்கள் செயல்பட்டதுதான் இங்கே விமர்சனம் பெறுகின்றது. ஆனால் இங்கே இயேசு வெளிப்படுத்தும் ஒரு பரந்த மனப்பான்மை நமக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. இயேசுவின் பெயரால் செயல்படுகின்றவர்கள் இயேசுவை பின்பற்றாவிட்டாலும் அவர்கள் இயேசுக்கு எதிராக பேச மாட்டார்கள் என்றும், இன்னும் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கிறிஸ்தவர்களுக்கு இவர்கள் உதவி புரிந்து கைமாறு பெறுவர் என்றும் பெருந்தன்மையுடன் இயேசு பேசுகிறார். தொடக்க கால திரு அவையில் வேத கலாபனையின் போது பிற இனத்தார் பல கிறிஸ்தவர்களை காப்பாற்ற மேற்கொண்ட முயற்சிகளின் எதிரொலியே இப்பாடம் என்பது சில ஆசிரியர்களின் கருத்து. திரு அவைக்கு புறம்பே உள்ளவர்கள் பல இன்றும் இத்தகைய மனநிலை கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, யோவான் இயேசுவிடம் தங்களை சாராத ஒருவர் இயேசுவின் பெயரை பயன்படுத்தி தீய ஆவிகளை ஓட்டுவதாக குற்றம் சாட்டுகிறார். ஆனால் இயேசுவோ நமக்கு எதிராக இராதவர் நம்மோடு இருக்கிறார் என்று அவருக்கு பதில் சொல்கிறார். அதாவது, நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தங்களின் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறவர்களுக்கு கடவுள் நிச்சயம் உதவுவார் என்பதுதான் இயேசு இங்கு கற்றுத்தருகின்ற பாடம். குறிப்பிட்ட நபர்தான் நன்மை செய்ய வேண்டும் என்றில்லை, யார் வேண்டுமானாலும் நல்லது செய்யலாம். அவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்துவது அனைவரும் செய்ய வேண்டியது என்கிற செய்தியும் இங்கு தரப்படுகிறது.
நன்மை செய்வது சுய லாபத்திற்காக அல்ல, மற்றவர்கள் பயன்பெறச் செய்வது. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உரியவர் அல்ல. தெளிந்த உணர்வோடு உண்மையான நேர்மையான உள்ளத்தோடு வாழ்வை தேடுகிற எல்லோருக்கும் உரியவர். இயேசுவின் அன்பை இந்த உலகில் உள்ள அனைவரும் உணர நம்மால் இயன்றதை செய்வோம். இயேசுவின் பெயருக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் உளவியல் முதிர்ச்சியும் பரந்த மனநிலையும் கண்டு வியக்கிறோம். நமது திறமைகளை கொடைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள தயங்கும் நமக்கு இயேசு பாடம் கற்றுத் தருகிறார். பிறரும் நம்மை போல நல்ல பணிகள் ஆற்றட்டும், நற்பெயர் வாங்கட்டும் என்று நினைப்பவரெல்லாம் இயேசு நல்ல சீடர்கள். நாமும் அவ்வாறே முயல்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பரந்த மனநிலை என்னிடம் உள்ளதா? நல்லது யார் செய்தாலும் ஊக்கப்படுத்துகின்ற மனநிலை என்னிடம் உள்ளதா? இயேசுவின் அன்பை இந்த உலகிலுள்ள அனைவரும் உணர என்னால் இயன்றதை செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை போன்று பரந்த மனநிலையில் வாழவும், நல்லது யார் செய்தாலும் ஊக்கப்படுத்தவும், இயேசுவின் அன்பை அனைவரும் உணர வழிகாட்டவும் வரம் தாரும். ஆமீன்.